ET Tamil நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ பார்க்குறது வந்து Q&A. இனிமேல் நம்ம பார்க்க போகிற Q&A எல்லாம் எப்படி இருக்க போகுது அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா, நீங்கள் கேட்குற கொஸ்டினுக்கு டேரெக்டாக ஒரு ஆன்சர் கொடுத்துறேன். அந்த ஆன்சர் கொடுத்துட்டு ஒரு 2-3 கேஸ் ஸ்டடி மாதிரி கொடுக்குறேன். அந்த கேஸ் ஸ்டடியிலேருந்து உங்களுக்கு அடிஷ்னல் டிப்ஸ் கிடைக்கும். நீங்கள் அதை திங்க் பண்ணி உங்களுடைய இதுக்கு எப்படி இம்ப்ளிமெண்ட் பண்ணலாமோ நீங்கள் அப்படி இம்ப்ளிமெண்ட் பண்ணிக்கலாம். கொஸ்டினுக்கு போகலாம் வாங்க. ஃபிஷ் ஃபார்ம் NK2286 அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. 10 lakh SWPயில் இன்வெஸ்ட் பண்ணிவிட்டு ஆஃப்டர் 5 years monthly 2000 பாசிபிளா சார் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. ஸோ அவர் வந்து என்ன கேட்குறாரு அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, ஒரு 10 lakhs லம்சமாக இப்போ இன்வெஸ்ட் பண்ண போகிறாரு, 5 இயர்ஸ்க்கு இன்வெஸ்ட் பண்ண போகிறாரு அப்படின்னாக்க, அவர் வந்து ஒரு ஹை ரிஸ்க் ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணுறாரு அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா, ஹை ரிஸ்க் ஃபண்டுனா என்ன? ஒரு மிட் கேப் ஃபண்ட் அப்படின்னா அது ஒரு ஹை ரிஸ்க் ஃபண்ட். வந்து ஸ்மால் கேப் ஃபண்ட்னா அதுவும் ஒரு ஹை ரிஸ்க் ஃபண்ட். தீமேட்டிக் ஃபண்டுனா அதை விட ஒரு ஹை ரிஸ்க் ஃபண்டு. நீங்கள் ஒரு ஹை ரிஸ்க் ஃபண்டில் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுறீங்க அப்படின்னீங்கன்னா 5 இயர்ஸில் உங்கள் பணம் வந்து ஈஸியாக டபுள் ஆகும். எப்படி சார் அது ஈஸியாக டபுள் ஆகும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அந்த கம்பெனியினுடைய ஏர்னிங்ஸ் பர் ஷேர்னு சொல்லுவோம். அந்த ஏர்னிங்ஸ் பர் ஷேர் வந்து வருஷ வருஷம் கூடிண்டே போகும்போது அந்த ப்ரைஸ் ஏர்னிங்ஸ் மல்டிபிளும் கொஞ்சம் எக்ஸ்பேண்ட் ஆகும். அப்போ எக்ஸ்பேண்ட் ஆகும்போது அட்லீஸ்ட் உங்களால் வந்து ஒரு 14% ரிட்டர்ன் எதிர்பார்க்க முடியும். நீங்கள் இந்த ரூல் ஆஃப் 72 நம்ம வந்து நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கோம். இந்த ரூல் ஆஃப் 72ல் டிவைடட் பை 5, ரூல் ஆஃப் 72ல் 72 டிவைடட் பை 5ன்னு போட்டிங்கன்னா உங்களுக்கு ஆன்சர் வந்து 14.4ன்னு வரும். எனக்கு தெரிஞ்சு ஒரு நல்ல ஒரு எக்கானமிக் க்ரோ ஆகும்போது உங்களால் வந்து இந்த 14.4 ரொம்ப ஈஸியாக அச்சீவ் பண்ண முடியும். ஏன்னா இந்தியாவோட இன்ஃப்ளேஷன் பார்த்தீங்கன்னா ஒரு 7%, இந்தியாவோட ஒரு GDP growth rate பார்த்தீங்கன்னா அதுவும் ஒரு 7% கிட்ட வருது. இந்த 7 + 7 ஆட் பண்ணிங்கன்னா ஈஸியாக 14.4 வரும். 5 வருஷத்தில் உங்களால் டபுள் பண்ண முடியும். ஸோ அந்த ஃபிஷ் ஃபார்ம்ங்கிற கேட்குறாரு வந்து 10 லட்சம் போட்டிருக்கவர் 5 வருஷம் வரைக்கும் வெயிட் பண்ணார்னா இந்த கார்பஸ் வந்து 10 lakhs corpus வந்து ஹை ரிஸ்க் இந்த ஃபண்டில் போட்டால் 20 lakhs ஆகிடும். இப்போ என்கிட்ட 20 lakhs இருக்குது. இவரோட கேள்வி வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, 20,000 ரூபாய் என்னால் SWP மாதம் மாதம் எடுக்க முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. 20,000 ஒரு மாதத்துக்கு எடுக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கனாக்கா 20 லட்சத்தில் அது வந்து 1%. 20,000 × 12னா 2,40,000, கிட்டத்தட்ட 12% கிட்ட கேட்குறாரு. கண்டிப்பாக நீங்கள் ஒரு ஹை ரிஸ்க் ஃபண்டில் உங்களால் இன்வெஸ்ட் பண்ணி பண்ண முடிஞ்சதுனாக்க நீங்கள் எதிர்பார்க்குற தொகை உங்களுக்கு வரும். அதே மாதிரி இந்த கார்பஸ் அப்படியே போட்ட மாதிரி அப்படியே இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கனாக்கா இந்த 5 இயர் பீரியடில் அதே மாதிரி இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இல்லை. உங்களுக்கு ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னாக்க, ஜென்ரலாக பார்த்தீங்கன்னா December 2017, January first week of 2018 இந்த மாதிரியான ஒரு டைம் ஃப்ரேமில் பார்த்தீங்கன்னாக்கா ஸ்மால் கேப் இண்டெக்ஸ் வந்து ஒரு நல்ல ஒரு ஹை தொட்ட ஒரு பர்டிகுலரான பீரியட் அந்த டைமில். ஆனால் ஜனவரி 31 2018, அதாவது இல்லைன்னா பிப்ரவரி 1 2018 அந்த டைமில் வந்து ஃபைனான்ஸ் மினிஸ்டர் வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னாக்கா, இந்த கேபிட்டல் கெயின்ஸ் டேக்ஸுங்கிறத உள்ளே கொண்டு வராங்க. 10% கொண்டு வராங்க. இன்றைக்கி அது வந்து 12.5% இருக்குது. அதே டைமில் ஃபஸ்ட்டு 1 லேக்குக்கு வந்து கேபிட்டல் கெயின்ஸ் கிடையாதுன்னு அப்போ சொல்கிறாங்க. ஆனால் இந்த வருஷத்தில் வந்து கோயிங் ஃபார்வர்டு 1,25,000 வந்து கேபிட்டல் கெயின்ஸ் கிடையாதுன்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ வந்து மார்க்கெட் வந்து நீங்கள் ஃபுல்லாக நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணியிருந்தாலும் மார்க்கெட் டமாலும் கீழே விழுறது. அதுக்கப்புறம் நீங்கள் 2020 மார்ச்சில் பார்த்தீங்கன்னாக்க நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய 10 லட்சம் வந்து கிட்டத்தட்ட வந்து அது 6 லட்சம் ஆயிருக்கலாம், இல்லைன்னா 5 லட்சம் கூட ஆயிருக்கலாம். ஒரு ஸ்மால் கேப் ஃபண்ட்லேயோ ஒரு மிட் கேப் ஃபண்ட்லேயோ போட்டிருந்தீங்கன்னா 6லேருந்து 5 லட்சம் 50% கம்மியாக இருக்கும். ஆனால் நீங்கள் அதை பார்த்து பயப்படாமல் நீங்கள் அப்படியே இருந்திருந்தீங்கன்னாக்க அன்றைக்கி போட்ட அந்த ஒரு 5 லேக்ஸோ ஒரு 6 லேக்ஸோ இன்றைக்கி வந்து 3 times to 4 times increase ஆயிருக்கு. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, அந்த 6 லட்சம் மல்டிப்ளைட் பை 3 டைம்ஸ்னு போட்டிங்கன்னா 18 லேக்ஸ் 19 லேக்ஸ் கிட்ட வந்திருக்கு. ஸோ அதனால் நீங்கள் ஸ்மால் கேப் ஃபண்டில் போடுறீங்க, மிட் கேப் ஃபண்டில் போடுறீங்கன்னாக்க ஏற்றத்தாழ்வுகள் கண்டிப்பாக இருக்கும். அதை பார்த்து பயப்படாமல் நீங்கள் இருந்தீங்கன்னாக்க, யாராவது உங்கள்கிட்ட ஒரு அட்வைசரோ இல்லைனா ஒரு டிஸ்ட்ரிபியூட்டரோ யாராவது உங்களை ஹேண்ட் ஹோல்ட் பண்ணாங்கனாக்கா, இந்த மாதிரியான டைமில் நீங்கள் ஹேண்ட் ஹோல்ட் பண்ணிங்கன்னா அதுக்கப்புறம் உங்களால் மாதம் மாதம் வந்து நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய 20,000 ரூபாய் SWP கண்டிப்பாக உங்களால் எடுக்க முடியும்.
வெரி குட் சேலரி, 40+ lakhs சம்பாதிக்கிறாங்க. நோட்டீஸ் வந்திருக்கு 10 லட்ச ரூபா கட்ட சொல்லிட்டு. அவங்க என்ன நடந்திருக்குன்னு சொல்லிட்டு எங்கள் இன்கம் டேக்ஸ் லாகின்லாம் பாஸ்வேர்டை செக் பண்ணுறோம். செக் பண்ணும்போது ஏதோ ஒரு யூடியூப் வீடியோ பார்த்துருக்காங்க. இதுக்கு எல்லா செக்ஷனும் கிளைம் பண்ணிட்டு டேக்ஸ் ஜீரோவே பண்ணிட்டாங்க. அவங்க எவ்வளோ அமௌண்ட் ரீஃபண்ட் பிடிச்சாங்களோ மொத்த அமௌண்ட் ரீஃபண்டை கேட்டிருக்காங்க. அசியூம் நான் வந்து ஒரு 10,000 ருபீஸ்க்கு மேலே ரெண்ட் கொடுக்குறேன் அப்படின்னா ரூல் படி கேஷ் 10,000 மேலே கொடுக்கவே கூடாது. அண்ட் அதுக்கு மிஞ்சி நான் கொடுக்குறேன் அப்படின்னா நீங்கள் ஹெச்ஆர்ஏ கிளைம் பண்ணும்போது உங்கள் கம்பெனியை ஃபஸ்ட்டு கேள்வி கேட்பான். So what ever rental income நீங்கள் டிக்ளேர் பண்ணீங்களோ அதில் தான் 30% நீங்கள் கிளைமே பண்ண போகிறீங்க. நீங்கள் 10 லட்சம் காமிச்சா 3 லட்சம் கிளைம் பண்ண போகிறீங்க, 5 லட்சம் காமிச்சா 1,50,000 கிளைம் பண்ண போகிறீங்க. ஸோ என்ன ரெண்ட் ரிசீவ் பண்ணீங்களோ அதில் தான் வந்து உங்களுக்கு 30% டிடக்ஷன்ஸ் அவங்க கொடுக்குறது.
இப்போ நான் ஒரு 1000 ஸ்கொயர் ஃபீட் உள்ள வீட்டில் இருக்கிறேன்னா மாதம் வந்து மெயின்டெனன்ஸே வந்து 5000 ரூபாய் ஒரு மாதம் கட்டுறேன்.
கரெக்ட்.
5000 ரூபாய் நான் கட்டுறதை வந்து ஓனர் ரெண்ட் ஓனருக்கு கொடுக்கறது பெட்டரா, இல்லை நான் டேரெக்டாக அசோசியேஷனில் கொடுத்துட்டு ஏதாவது டிடக்ஷன் மாதிரி ஏதாவது கிளைம் பண்ண முடியுமா? சரி, அதுக்கப்புறம் இந்த பெயிண்டிங் அடிக்கிறது இந்த மாதிரிலாம் நீங்கள் சொல்லி
அதில் எந்த டிடக்ஷன்ஸும் கிடையாது. அதுக்கு தான் வந்து கவர்மெண்ட்டே 30% ஸ்டாண்டர்டாக கொடுக்குறது.
கோவிட் டைம் மாதிரியான ஒரு டைமில் வந்து வெக்கேட் ஆகிடுச்சு. வெக்கேட் ஆகிட்டு 6 மாதத்துக்கு வந்து எனக்கு ரெண்ட்டே வரல. இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட் இந்த 6 மாதத்துக்கு நான் வாடகை வாங்கலைன்னா என்னால் கிளைம் பண்ண முடியுமா?
இப்போ ரீசெண்டாக ஒரு கிளைண்ட் நம்ம பண்ணியிருந்தோம். கிளைண்ட் வந்து பெருங்குடியில் இருக்காரு. அவரோட வீடு வந்து தாம்பரத்தில் ஒரு 2 வீடு வச்சிருக்காரு. எனக்கு கிட்டத்தட்ட 3 வருஷம் நான் அவருக்கு ஐடி ஃபைல் பண்ணி கொடுத்துருக்கேன். எனக்கே தெரியாது, அவர் எங்கிட்ட டிஸ்க்ளோஸே பண்ணல. He has rental இன்கம்னு சொல்லிட்டு. இந்த வருஷம் இன்கம் டேக்ஸ் ரிட்டர்ன்ஸ் ஃபைல் பண்ணும்போது ஏஎஸ் ரிப்போர்ட் செக் பண்ணும்போது தெளிவாக வந்துடுச்சு. ஹஸ்பண்ட் 60,000, ஹஸ்பண்ட் ஒய்ஃப் 20,000 இருக்காங்க. முன்னாடியே பிளான் பண்ணிட்டு யாருக்கு கிளைம் பண்ண பெனிஃபிஷியலாக இருக்குமோ ரெண்ட் அவங்க அக்கௌண்ட்லேருந்து தான் போகணும். இது எங்கே இங்கே பெரிய லேக் எங்கன்னு தெரியுங்களா? நான் தப்பு பண்ணுறேன், ஆனால் என்னை யாரும் கேள்வி கேட்கல. நான் தப்பு பண்ணுறேன், ஆனால் என்னை யாரும் கேள்வி கேட்கல.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.